அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான அறிவிப்புகள் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள், தேர்வுகள் குறித்து வெளியாகக்கூடிய முக்கியமான கட்டுரைகளையும் நம்ம சேனலில் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, வர அடுத்த மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதியும் AE எக்ஸாமுடைய தேர்வு நடக்குது. ஸோ அந்த AE எக்ஸாமுடைய தேர்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தேர்வுக்கு விலக்கு வேணும்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த பெருவெள்ளம் காரணமாக அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க சென்னை பகுதியை சேர்ந்தவங்க சரியாக ப்ரிப்பேர் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய திரு முன்னாள் மத்திய அமைச்சரும் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. அது நம்ம பேப்பர்லாம் வந்திருக்கு ஆர்டிக்கலில். அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஜனவரி 6 மற்றும் 7ஆம் தேதியில் நடக்கக்கூடிய இந்த AE எக்ஸாமுக்கு போதுமான காலக்கெடு இல்லை. அதனால் தென் மாவட்டங்கள்லையும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் அந்த பாதிப்புகளில் உள்ள அந்த அவங்க சரியாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆக முடியாத சூழ்நிலை உருவாகிருக்கு. அதனால இந்த AE எக்ஸாமுக்கான காம்படிஷனை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து விண்ணப்பித்தவங்க எண்ணிக்கை 1000த்துக்கு மேலே இருக்கும். அதனால் அவங்களுக்கு அவங்களும் இந்த சென்னையில் உள்ளவங்களும் போட்டித் தேர்வு தயாராக முடியாத நிலை இருக்கிறனால தேர்வுகளை ஒத்தி வைக்கணும்னு TNPSCக்கு ஒரு அறிவிக்கை ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, வேண்டுகோள். ஏன் அப்படின்னா, விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் நவம்பர் 11. அதுக்கு அடுத்து 55 நாளில் எக்ஸாமு. ஸோ லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி லாஸ்ட் டேட் நவம்பர் 11, எக்ஸாம் ஜனவரி 6ஆம் தேதி எக்ஸாமு. ஸோ 55 நாள் தான் இதுக்கு இருக்குது. ஸோ 55 நாள் இருக்கும்போது அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி முதல்வர் உள்ளிட்ட பதவிகளுக்கு போதுமான காலக்கெடு போதுமானதாக இல்லை. ஸோ போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய காலக்கெடு முடிவடைந்த நாளிலிருந்து, அதாவது நவம்பர் 11லிருந்து 20 டேஸுக்குள்ளே சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் கடுமையான மழை மற்றும் வெள்ளம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு 35 நாளில் தென் மாவட்டங்களையும் தாக்கியது. அதனால் இன்னும் அங்கே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்பலை. அது மட்டும் இல்லாமல் தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் சொல்லி தமிழக அரசே மத்திய அரசிட்ட கோரிக்கை வைக்கிறனால தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மையம் மூலமாக இந்த தேர்வுக்கு விலக்கு வேணும். ஏன் அப்படின்னா, ஜனவரி மாதம் ஆசிரியர் தேர்வு வாரியம் வைக்க வேண்டிய எக்ஸாமான இந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க பிப்ரவரி மாதம் மாற்றி வச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க எப்படி வந்து தேர்வுகளை மாற்றி வச்சுருக்காங்களோ அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையாக இருக்குது. ஸோ ஜனவரி மாதம் நடக்க வேண்டிய எக்ஸாமு பிப்ரவரி மாதத்துக்கு மாற்றி வச்சனால அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ஒரு ஒரு ஆறுதல் அளிக்கும். அதே மாதிரி இந்த ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளுக்கான தேர்வையும் மாற்றி வைக்கணும். அதனால் ஏன் அப்படின்னா, தென் வந்து எக்ஸாமோட லாஸ்ட் டேட்லேருந்து சரியாக 55வது நாளில் தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை மற்றும் தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்க இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எக்ஸாம் வச்சிங்கன்னா அவங்க சரியாக ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. அப்படி சரியாக ப்ரிப்பேர் பண்ணாமல் அட்டன் பண்ணால் அவங்க வந்து சரியாக எக்ஸாம் எழுதாமல் அவங்க தேர்ச்சி பெற முடியாமல் போயிடும். ஸோ தேர்ச்சி பெற முடியாமல் போயிட்டால் அடுத்த எக்ஸாம் என்றைக்கு எப்போ வருதுன்னு தெரியாது. ஸோ அடுத்த எக்ஸாம் வரதுக்குள்ளே அவங்களுடைய வயது வரம்பு கடந்துருவாங்க சில பேர். அதனால அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ இந்த காரணங்கள்லாம் கணக்கில் கொண்டு, மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டு ஜனவரி மாதம் 6, 7ஆம் தேதி நடக்க வேண்டிய எக்ஸாமை குறைந்தது ஒரு மாதத்திற்காவது ஒத்தி வைக்கணும்னு சொல்லி TNPSCக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிடணும்னு சொல்லி ஆணையிட வேண்டும்னு நம்மளுடைய மதிப்பிற்குரிய திரு மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம கமெண்ட்டில் எல்லா பசங்களும் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி TRB exam மாறுது, ஸோ இதையும் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த தென் மாவட்டங்கள்லையும் சென்னை புறநகர் மாவட்டங்கள்லையும் இன்னும் அவங்க இயல்பு வாழ்க்கை வந்து திரும்ப வரலை அப்படின்னு ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால இந்த தேர்வை வந்து ஒத்தி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய கால நாட்கள் இன்னும் அதிகமாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை முடிவு பண்ண வேண்டியது TNPSC தான், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான். ஸோ நம்ம வரக்கூடிய அப்டேட் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி என்னென்ன அப்டேட் வருதோ நம்ம ப்ராப்பராக சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறேன். Thank you. So இந்த ஏ எக்ஸாமுடைய தேதி வந்து மாறுமா அல்லது மாறாமல் இருக்குமா அப்படின்னு நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.